நேற்றைய தினம் ஒருவர், இன்றைய தினம் ஒருவர், நாளைக்கு வரப்போகிற தினம் இன்னொரு இன்னொரு குரு. சில நேரத்துகளில் இதில் இருக்கக்கூடிய எல்லா குருமார்களையும் எல்லா அடியவர்களும் எல்லா குருமார்களையும் பிழையா நினைக்கக்கூடிய ஒரு மீடியாவில் அவருக்கு பேர் வருவதற்கும் அவருக்கு கொமான் வருவதற்கும் கதைக்கிறதால எந்த குருமார்களும் மாறப்போறதில்லை. இருந்தாலும் மக்களிடத்திலே குருமார்களுக்குரிய ஒரு பெயர் கெட்டு போயிடும்.
தான தர்மம் எல்லாம் செய்கிறோம் என்னத்துக்கு என்று சொன்னால் மக்கள்கிட்ட நற்பெயர் எடுக்கிறதுக்காக வந்து பச்சை ரெண்டகம். நீங்கள் சமயத்துக்கு செய்யும் ரெண்டகம். நீ ஓம் நமச்சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. சூத்திர குரு ஒருவர் குரல் பதிவு ஒன்றினை விட்டிருக்கின்றார். அந்த குரல் பதிவினை முழுமையாக கேளுங்கள்.
அனைத்து குருமார்களுக்கும் இந்த வணக்கங்கள். என்றால் அருண் தமிழ் என்று சொல்லி ஒரு முகநூல் ஊடக ஒரு யாழ்ப்பாணத்தை சார்ந்த ஒரு தமிழர். அவர் ஆரம்ப காலங்களில் யாழ்ப்பாணத்தில் சில அடக்குமுறைகள் காரணங்களாக ஒரு சில குருமார்களினுடைய சில செயற்பாட்டுகள் காரணமாக ஒரு சில குருமார்களை அவருக்கு பிடிக்காத ஒரு காரணத்தால் பொதுவாக தற்போது வெளிநாடுகளில் இருந்து கொண்டு அனைத்து குருமார்களையும் ஒரு உற்று நோக்கி ஒரு குற்ற பார்வைக்கு மத்தியிலே எல்லாம் கொண்டு செலுத்தி கொண்டிருக்கின்றார். ஒரு சில குருமார்கள் தவறு விடலாம். ஆகவே எல்லா குருமார்களும் அந்த தவறுக்குள்ளே அடக்கப்படக்கூடிய வகையில் அவருடைய எண்ணம் இருக்கிறது. ஒரு சில கருத்து விஷயங்கள் அவர் முன்வைக்கிற விடயங்கள் சரியாக தான் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் அதை எல்லாத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் ஒரு குருவை பற்றி தவறாக சொல்வதற்கு ஒரு சில சில அமைப்புகள் இருக்கின்றது. என்ன ஒரு குற்றங்கள் இருந்தால், ஒரு பிரச்சனை இருந்தால் அதுக்குரிய அந்தந்த பிரச்சனைகளை தகுந்த முறையிலே நாங்கள் யாரோடு எவ்வாறு நாங்கள் எந்த அமைப்பினூடாக நாங்கள் அணுகி கொண்டு அந்த குற்றத்தை நாங்கள் இல்லாமாக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு ஒரு குற்ற விடயங்களுக்கும் ஒவ்வொரு ஒரு பிரச்சனைகளுக்கும் அதுக்குரிய தகுந்த அணுகுமுறைகள் இருக்கின்றது. ஏனென்றால் அந்த அணுகுமுறை காரணமாகத்தான் அவர் ஒருவர் குற்றங்களை மறுபடியும் செய்வதா, இல்லை அந்த குற்றங்களை செய்யாமல் தவிர்ப்பதா, அல்ல அதே குற்றங்களை மறுபடியும் அவர் செய்யலாமா என்கின்ற விடயங்கள் ஒவ்வொருவருடைய சில செயற்பாடுகளை வைத்துக்கொண்டும் அதே வகையில் அந்த செயற்பாட்டினூடாக அவங்களோட மனம் என்ன நிலைமைக்கு வருகின்றது, ஒரு அவமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களா, இல்லை அவங்களுக்கு ஒரு பேர் புகழ்ச்சி சம்பந்தப்பட்ட விடயங்களா, இப்படி ப பலதரப்பட்ட சில விடயங்கள் இருக்கின்றது. அந்த வகையிலே அருண் தமிழ் என்று சொல்லக்கூடிய முகநூல் உரிமையாளர் வந்து பொதுவாக இப்போ எத்தனையோ குருமார்களை பற்றி எவ்வளோ எவ்வளவோ விதமாக தவறாக போட்டிருக்கின்றார். பொதுவாக குருவென்றால் எல்லாரும் நாங்கள் அடக்கப்பட்ட எல்லோரும். ஆகவே எல்லா குருமார்களும் கருத்தில் கொண்டு என்ன செய்யலாம்னு சொல்லி பற்றி ஆலோசனை பண்ணி இதற்கு என்ன தீர்வு? ஏனென்றால் இப்போ நேற்றைய தினம் ஒருவர், இன்றைய தினம் ஒருவர், நாளைக்கு வரப்போகிற தினம் இன்னொரு இன்னொரு குரு. சில நேரத்துகளில் இதில் இருக்கக்கூடிய எல்லா குருமார்களையும் அவர் போடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது, இல்லைன்னு இல்லை. இப்போ ஒவ்வொரு குருமாரும் நடந்து கொண்டிருக்கின்றது. நாளைக்கு நமக்கு அல்ல மறுநாள் நமக்கு. ஆகையால் மற்ற குருமார்களை போடுகிறார்கள் என்று போட்டு நாங்கள் அதை அலட்சியப்படுத்தி கொண்டு நாங்கள் பேசாமல் இருக்கக்கூடாது.
மறுபடியும் நாங்கள் எதிர்காலத்தில் எங்களையும் போடக்கூடாது, நாங்களும் வந்துடக்கூடாது என்ற சில எண்ணங்கள் வேற குருக்களை குருமார்களைத்தான் அவர் முகநூலூடாக போட்டு சில தவறான அவதூறான சில வார்த்தைகளை அவர் கூறுவதும் அல்ல அதுக்குரிய முகப்பதிவுகளில் வந்து அவர் சில எழுத்து விஷயங்களை வைத்து குருமார்களை கேலியான வகையிலே அவர் எழுதி போடுவதும் இவ்வாறான சில விடயங்கள் பல விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு ஆலயங்களாக இருக்கலாம் அல்லது ஆலயத்திலே பூஜைகள் செய்கின்ற குருமார்களாக இருக்கலாம். எந்த குரு இந்த பூஜை இவ்வாறு சிறப்பாக செய்கின்றார், இந்த ஆலயத்தில் இந்த குரு இவ்வாறு சிறப்பாக செய்கின்றார், இந்த குரு இவ்வளவு நல்லா இருக்கிறாரு, இந்த குரு நல்லா படிச்சிருக்கிறாருன்னு சொல்லி ஒரு பதிவு கூட எந்த குருமாரையும் பற்றி அவர் நல்லதாக போட்டதில்லை. அவர் போடுறதெல்லாம் குருமார்களை பற்றி தவறான ஒரு ஒரு செயற்பாடுகளை தான் போட்டு கொண்டிருக்கின்றாரு. ஆகவே நாங்கள் இதை பெருசுபடுத்தாவிட்டால் இது பிற்காலத்துகளில் சமுதாயத்துகளுக்கு மத்திகளில் அவருடைய இந்த முகநூல் ஊடாக போடக்கூடிய குருமார்களினுடைய சில குற்ற விடயங்களோ இல்லை அவருடைய செயற்பாட்டு விடயங்களால எல்லா அடியவர்களும் எல்லா குருமார்களையும் பிழையா நினைக்கக்கூடிய ஒரு தன்மைகளுக்குள்ள பிற்காலத்துகளில் உருவாகக்கூடும். ஆகவே இந்த கருத்தில் கொண்டோ அல்லது அருண் தமிழுக்கு நாங்கள் ஒரு எங்களுடைய எத்தனையோ வகையான இந்து கலாச்சாரங்கள், இந்து சபைகள் எல்லாம் எவ்வளோ இருக்கின்றது. என்ன இந்து குருமார் ஒன்றியங்கள், அகில இலங்கை இந்து குருமார் ஒன்றியங்கள், இங்கால ஒவ்வொரு ஒவ்வொரு இதுகள் இருக்கின்றது. ஆகவே அந்த அமைப்புகள் ஊடாக அவர் என்ன செய்ய வேணும், ஒரு குருமார்கள் பிளவிட்டால் அதுக்குரிய அமைப்புகளின் ஊடாக அதை எவ்வாறு அவர் செய்ய வேணும், அந்த பிழையை எவ்வாறு செய்யக்கூடாது என்று அவர் அப்படி ஒரு அணுகி கொள்ள வேணும். இவர் சும்மா மீடியா மீடியாவில் அவருக்கு பேர் வருவதற்கும் அவருக்கு கொமான் வருவதற்கும் அவர் உழைப்புக்காகவோ அல்லது மற்றவர்கள் அவரை இவ்வாறு தான் செய்ய வேணும் என்று சொல்லி வைத்திருக்கிறார்களோ தெரியவில்லை. அவருக்கு என்ன இருந்தாலும் நிறைய விஷயங்கள் அவருக்கு தேவையில்லாத விடயங்கள், குருமார்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவருக்கு தேவையில்லாத விடயம். குருமார்களுக்கு தெரியும் என்னதை எப்படி எப்படி செய்ய வேணும், எதை செய்ய வேணும் என்று சொல்லி. ஆகவே பொதுவாக ஒரு குருவை கூட அவர் பெருமையாக நல்லா கதைக்கவில்லை. அவர் ஒரு ஆலயத்தில் கடமையாற்றக்கூடிய ஒரு குருவை கூட பெருசுபடுத்தி ஒரு பதிவிடல் அவர். ஆனால் அவர் இட இடுற பதிவெல்லாம் எல்லா குருமார்களையும் பற்றி தவறான பதிவைத்தான் இட்டு கொண்டிருக்கின்றாரு. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க குருமார்களே. ஏனென்றால் மக்களிடத்திலே இந்த பதவி போகும்போது அவர் யாரை குற்றமாக கதைக்கின்றார்களோ அவருக்கு மரியாதை இழக்கக்கூடிய நிர்பந்தத்துக்குள்ள ஆகிவிடுவார்கள் அந்தந்த குருமார்கள். ஆகவே இன்று ஏனைய குருமார்களுக்கு நடக்கின்றது நாளைக்கு நமக்கு. இதை கருத்தில் வைத்துக்கொண்டு எதிர்காலத்துகளில் குருமார்களுக்கு மரியாதை இல்லாத செயற்பாடுகள், குருமார்களுக்கு ஏனைய மதத்தை சார்ந்தவர்களோ அல்லது எங்களுடைய மதத்தை சார்ந்தவர்களோ மதிப்பளிக்க இயலாத சில செயற்பாடுகளை அருண் தமிழ் செய்து கொண்டிருக்கின்றார். மிக முக்கியமாக இதை கருத்திலே கொண்டோ எல்லா குருமார்களும் இதை பற்றி ஆலோசனை பண்ணி என்ன செய்யலாம், இதை செய்யலாம்.
அவன் என்ன போடுறோம் போடட்டும், நாம் நம்முடைய வேலையை பார்ப்போம், நாம சரியா இருந்தா சரிதானே என்றது நாங்கள் இருக்கக்கூடாது. அவர் போடுற பதவிகள் வந்து எல்லாம் சரி என்று சொல்ல இயலாது, தேவையில்லாத விடயத்தையும் சேர்த்து போடுறாரு. என்னதான் இருந்தாலும் ஒரு மதிக்கக்கூடிய குருமார்கள் அல்லோ, மதிக்கக்கூடிய குருமார்களை பிழை செய்யாதாக்கள் யாரும் இல்லை. இருந்தாலும் அந்த பிழைக்குரிய ஒரு அணுகுமுறை ஒன்று இருக்கின்றது, அதை எவ்வாறு அணுக வேணும்னு சொல்லி இவர் வந்து பப்ளிக் ஆகி கொண்டிருக்கிறார் அல்லோ. இதால குருமார்களுக்கு அல்ல அவப்பெயர். சிந்திச்சு செயலாற்றுங்கள் குருமார்களே. எதிர்வரும் காலத்துகளில் குருமார்களுக்கு மரியாதை இல்லாத செயற்பாடுகள்ல இதுவும் உண்டு. ஆகவே நான் எதுவும் தவறாக கதைச்சிருந்தா மன்னித்துக் கொள்ளுங்கோ. எனக்கு அவர் இதை பற்றி எனக்கு ஒன்றும் போட இல்லை. அவர் எத்தனையோ குருமார்களுக்கு போட்டிருக்கின்றார். ஐயப்பதாச குருக்கள் வேட்டை திருவிழாவை பற்றி பதிவிட்டிருந்தார். இன்னும் நிறைய நிறைய பேர் குருமார்களை பற்றி எல்லாம் கதைச்சிருந்தார். எந்த தவறுன்னு சொல்லி அவரிடத்து எதுவும் போட்டதில்லை. ஆனால் தான் அவருக்கு கால் பண்ணி மெசஞ்சர் மூலம் நான் அவருக்கு கால் பண்ணி நான் வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் போட்டு அவரோட சின்ன ஒரு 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 என்னென்றால் ஒரு கருத்து முரண்பாடு ஒன்று எனக்கு அவருக்கும் ஏற்பட்டது. என்னென்றால் எனக்கா வேண்டில்லை, ஐயப்பதாச குருக்கு குருக்கள் செய்கின்ற வேட்டை திருவிழா பற்றி பிள்ளையாக கதைச்சபடியா அதை நான் வைத்துக்கொண்டு ஏனைய எத்தனையோ விடயங்கள் இருந்தது. அந்த விடயங்களை வைத்துக்கொண்டு அவர் கதைப்பது வந்து என்னத்தை எப்படி கதைக்க வேணும், குருமார்களை வந்து அவ அவமானப்படுத்தக்கூடாது என்ன ஏதுன்னு சொல்லி சின்ன வாக்குவாதம் ஏற்பட்டது. ஆகையால் அதுக்கு பிற்பாடு என் மெசஞ்சர் எல்லாம் பிளாக் பண்ணி விட்டார். என்னுடைய பதிவு ஒன்று ரெண்டு போட்டிருக்கிறாரு. நான் வந்து வேட்டை திருவிழாவை பற்றி கதைச்ச விஷயங்கள் அது நான் செய்ததில்லை, இன்னொரு குரு செய்ததை நாளைக்கு எனக்கு அது நடக்கக்கூடாது. என்னென்றால் எனக்கு நான் செய்கின்ற போது என்னை அவர் பிழையா போடக்கூடாது, அதே மாதிரி நீங்களும் செய்கின்ற போது உங்களையே நாளைக்கு அவர் பதிவிடக்கூடாதுன்றதுக்காக வேண்டி எல்லா குருமார்களுக்கும் நான் ஒரு என்ன சொல்றது ஒரு ஒத்துழைப்பும் காரணமாகத்தான் நான் அதை அவரோட கதைத்த நான். அப்படி ஒன்று வேறு படிக்க எனக்கும் வேறு இந்த அருணுக்கும் சரி எதுவித வேறு எந்த பிரச்சனைகளும் இல்லை. ஆகையால் நாளைய தினமும் அல்ல நாளை மறுதினமும் எந்தெந்த குருமார்கள் இதே மாதிரி அவரால் பதிவிடப்பட போகிறாங்கன்னு தெரியாது. அதே மாதிரி எந்தெந்த குருமாரை எந்தெந்த நேரத்துக்கு எப்படி போட போகிறாங்கன்றது தெரியாது. ஆகையால் கொஞ்சம் கருத்திலே கொஞ்சம் கருத்தில் கொண்டு குருமார்கள் இதை பற்றி சில ஆலோசனைகள் பண்ணி எந்தெந்த அமைப்பினூடாக நாங்கள் இதை பரிசீலனம் செய்து அவரோட கதைச்சோ இல்லை ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இப்போ அடியவர்களுக்கு மக்களுக்கு மத்திகளில் குருமார்கள் தானே பிள்ளையாக கதைச்சு கொண்டிருக்கின்றார். இது ஒரு எண்ணக்கருத்து, மக்கள்ற ஒரு ஒரு எண்ணம். மக்களிடத்திலே இந்த குருமார்களுக்கு ஒரு அவப்பெயர் ஏற்படுத்தக்கூடிய விடயம் இல்லை. நாங்கள் எவ்வளோ தான தர்மங்கள் எவ்வளோ விடயங்கள் செய்து கொண்டு போகிறோம்.
என்ன செய்து கொண்டு போறோம்? மக்களிடத்திலே குருமார்களுக்கு இருக்கக்கூடிய கெட்ட பெயரை நாங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு ஒரு விடயங்களை நாங்கள் செய்து கொண்டு போறோம். அப்படி எங்களோட முயற்சிகள் இருக்கத்தக்க எங்களுடைய நாங்கள் ஒரு நூறு முயற்சி இவ்வாறு செய்து மக்களிடத்தில் ஒரு நல்ல பெயர் எடுக்கின்ற போது இந்த அருண் தமிழுடைய ஒரு பதிவினால எல்லா குருமார்களுக்கும் மொத்த மொத்த எல்லா குருமார்களுக்கும் ஒரு ஒரு தீமையான எண்ண கருத்து வந்துடும். ஆகையினால நாங்கள் அடியவர்களுக்கு மக்களுக்கு செய்யறது எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்படி இருக்குது. அதுக்கு நாங்கள் செய்ய விடுறது இல்லை. தான தர்மங்கள் கட்டாயம் செய்ய வேணும். இருந்தாலும் இந்த அருண் தமிழ் என்கின்ற ஒரு முகநூல் ஊடாக இருக்கக்கூடிய அவர்கள் வந்து அவர் செயற்பாடுகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. பொதுவாக எல்லா குருமார்களையும் பிள்ளையா கதைக்கக்கூடிய விடயம் தான். இவரை கதைக்கிறதால எந்த குருமார்களும் மாறப்போறதில்லை. இருந்தாலும் மக்களிடத்திலே குருமார்களுக்குரிய ஒரு பெயர் கெட்டு போயிடும். ஆகையினால நான் ஏதும் எனக்கு தேவையில்லாத விஷயம் பிழையான விஷயங்களை இதை மன்னித்துக் கொள்ளுங்க. இந்த இப்பயும் ஒரு குருவை பற்றி போட்டிருக்கின்றாரு, நீங்களே பாருங்க எப்படி போட்டிருக்கிறார் அவரை. இனி நாங்கள் இனியும் வரப்போற குருமார்கள் எப்படி போடுவார்ன்றதை அனைத்து குருமார்களும் சிந்திச்சு பாருங்கள்.
சூத்திர குருவாகிய ரவீந்திரன் அவர்களுடைய குரல் பதிவை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். இவர் மாத்தளையில் ஒரு கோயிலில் தானும் கொக்கென்று சொல்லி போய் நின்று அது கோயில் நிர்வாகத்துக்கு தெரிஞ்சு நீ கொக்கில்ல காகம் என்று சொல்லி நிப்பாட்டிட்டு பிறகு கொக்கை எடுத்துட்டாங்க. விளங்கி இருக்கும் நினைக்கிறேன், கொக்கு காகம் என்று சொல்லப்பட்ட விடயம். ஐ ஐயா வந்து முக்காலுங்காக முழு குளித்தாலும் கொக்காக மாறான்னு ஜெகதீஸ்வரன் சொன்ன செயல் வடிவத்தை வந்து பட்டறிவின் மூலம் பட்டுட்டார். ஆனால் பட்டறிவு பட்டும் சிலர்களுக்கு வந்து பகுத்தறிவு இருந்தால் தான் அதை புரிஞ்சு கொள்ள முடியும். அவர் பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கின்றார். முதலாவதாக ஒன்றை சொல்லிவிட்டு அவர் சொன்ன குற்றச்சாட்டு ஒவ்வொன்றுக்கும் கூடிய அளவிட விளக்கத்தை தருகிறேன், கேட்டுக்கொள்ளுவோம். முதலாவது என்னென்று சொன்னால், என்னத்துக்காக அந்த அவர் அவரை பற்றி அந்த காணொளி போடப்பட்டது, ஒரு குருவை பற்றி காணொளி போடப்பட்டிருக்குன்னு சொல்கிறார். அவரெல்லாம் குரு கிடையாது, இவருக்கு அது குருவாக இருக்கலாம். என்னென்றா, சைவ சமயம் என்று சொல்லி இலங்கையில் அடையாளப்படுத்தினால், அதாவது சைவ சமய குரு, இவர்கள் தங்களை சைவ குரு என்று சொல்லித்தான் அடையாளப்படுத்துவார்கள். யாரு இப்போ இதில் கதைச்ச ரவி போன்றவர்கள். என்னென்றா, சைவ சமய குரு என்று அடையாளப்படுத்தினால் சூத்திரர்கள் தான் சைவ சமயத்தில் வந்து தாங்கள் குரு என்று சொல்லி கொண்டு இருப்பார்கள், தாங்கள் குருவில்லை என் என்று சொல்லி ஒரு கட்டம் வந்துவிடும் என்று சொல்லி அவர் பதிந்தார். அப்போ இவருக்கு விளங்கியிருக்க வேணும், இவன் வந்து தனக்காக வந்தான் கதைக்கிறானே என்று சொல்லி விளங்கணும். அதுக்கு வந்து ஒரு கொஞ்சமாவது ஒரு புரிந்துணர்வு இருக்கணும், ஒரு சிந்தனை ஆற்றல் வேணும். என்னத்தை கதைக்கிறான்றதை பற்றி சிந்திச்சா தான் அதை பற்றி ஒரு அறிவில் தெளிவு கிடைக்கும். அதை பற்றி சிந்திக்காம என்னடா கதைக்கிறான்னு தெரியாமல் குருமாறு சொல்லிட்டான் குருமாறு சொல்லிட்டான். ஆர் குரு?
யார் குரு? அடுத்தவனை கீழ்நிலைப்படுத்துறன்னு சொல்கிறவன் தான் குருவா? நான் அடுத்த ஒரு காணொலியில், இது காணொலி நீண்டிடும், இந்த விடயத்தை மட்டும் இதில் கதைச்சு முடிக்கிறேன். அடுத்த காணொலி ஒன்றில் ஒரு தீட்சை எடுத்தவனை பற்றி நீங்கள் என்னென்னலாம் குறையாக சாதி சொல்லி எல்லாம் கதைச்சா என்னென்ன நடக்கும்ன்றதை நான் காணொலியாக போடுறேன். அறியாமல் தெரியாமல் புரியாமல் தெளியாமல் இருக்கிற உங்களை மாதிரியான ஆட்கள் அறிஞ்சு கொள்ளுங்க, தெரிஞ்சு கொள்ளுங்க, தெளிஞ்சு கொள்ளுங்க, புரிஞ்சு கொள்ளுங்க. ஆ அனைத்து குருமாரையும் வந்து இவர் உள்ளடக்குகின்றார், அவர் எண்ணிக்கொண்டிருக்கிறார், அனைத்து குருமாரும் புலவடியினம் எண்ணிக்கொண்டிருக்கிறார் ஒரு கருத்தை முன் வச்சுங்க. நான் என்ன என்று சொல்லி உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்களுடைய எண்ணத்திலேயே உங்களுக்கு தெளிவில்லை. நான் அனைத்து குருமாரும் புலைய என்று சொல்லி நான் எண்ணியதாக நீங்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறீர்கள். இது ஒரு அடிப்படையில் ஒரு சிந்தனை ஆற்றலே மங்கி போன ஒரு சிந்தனை, சரிதானே? கொஞ்சமாவது சிந்தியுங்கோ. நான் ஐயாமாரை வந்து எங்கேயும் சொல்லவில்லை, ஐயாமாருடைய செயற்பாட்டைத்தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அவரவர்களுடைய செயல்பாட்டைத்தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஒரு ஐயா வந்து நீ அப்படி, நீ கருப்பாக இருக்கிற, வெள்ளையாக இருக்கிற, வடிவாக இருக்கிற, வடிவில்லா இருக்கிற, உண்ட கண் வாக்கு, உண்ட காது அப்படி, உண்ட மூக்கு இப்படி, உண்ட தலைமுடி இப்படி, இப்படி சொல்லி கொண்டிருக்கிறேன் நான். இல்லை, ஐயாமாருடைய செயல்பாடு, ஒருவருடைய செயல்பாடு, நீங்கள் குருவென்றிருந்து கொண்டு நீங்கள் செய்கிற செயல்பாட்டைத்தான் நான் இங்கு கூறிக்கொண்டிருக்கின்றேன். சில அமைப்பு இருக்கிறது அணுகுமுறை என்று சொல்லி சொன்னீங்கள், அந்த அமைப்பினூடாக அணுக வேண்டும் என்று சொல்லி அந்த அமைப்புகள் ஒருக்கா பட்டியலிடுங்கோ, சரியா? நான் இதில் கேட்கிற கேள்விகளை வந்து அந்த அமைப்புகள் வந்து அடிப்படையில் உள்ளதான்னு சொல்லி பாருங்க. நீங்கள் வச்சுக்கிற அமைப்புகள் சைவ சமயம் என்னும் பெயருடன் இருக்கின்றதா? சரியா? சைவ சமயம் இலங்கையிலே நாங்கள் எல்லோரும் சைவர்கள், சைவ சமய தீட்சை பெற்ற ஆட்கள், சைவ சமயத்தை சார்ந்தவர்கள், இலங்கை இலங்கையை சார்ந்தவர்கள் சைவர்கள், சரிதானே? புற மதங்களை விடுங்கோ, நாங்கள் இப்போ சைவ சமய விடயத்தை தொடர்பாக பேசுவோம். நாங்கள் சைவர்கள், நாங்கள் இந்துக்கள் கிடையாது. நாங்கள் வந்து சாம்பார் இல்லை, நாங்கள் பௌத்தம் அது இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கொள்கையற்றவர் அல்ல. சைவ சமயத்தவர்களுக்கு என்று சொல்லி கொள்கை இருக்கின்றது, அந்த கொள்கையில் தான் நாங்கள் பயணித்து கொண்டிருக்கிறோம். சில பேர் அந்த கொள்கை இல்லாமல் தங்களுடைய கொள்கையையும் இந்த கொள்கையும் வந்து ரெண்டையும் ஒன்றா குழப்பி கிரிகை செய்கிறேன், கிரிகை செய்கின்றேன், அது செய்கிறேன், உங்களுக்கு குருவாயிருக்கிறேன் என்று சொல்லி போட்டு தங்கட கொள்கையிலே ஒழுங்கா நிற்காமல் எங்கட கொள்கையை ஒழுங்கா வைத்திருக்க விடாமல் குழப்பி கொண்டிருக்கின்றார்கள். அது உங்களுக்கு தெரியாது என்று நான் நினைக்கின்றேன். சைவ சமயத்தினுடைய அமைப்பை பேரை போட்ட அமைப்புகளை நீங்கள் கூற வேண்டும். முதலாவது, அந்த அமைப்புகளில் இருப்பவர்கள் எத்தனை பேர் சைவ சமய நுழைவு தீட்சை எடுத்திருக்கின்றார்கள், எத்தனை பேர் சிவதீக்கை பெற்றிருக்கின்றார்கள், எத்தனை பேர் நிர்வாண தீக்கை பெற்றிருக்கின்றார்கள், எத்தனை பேர் ஆச்சாரியர் அவசியம் எடுத்துக்கிறார் என்று சொல்லி கூற வேண்டும். கூறுங்கள், பார்ப்போம். இதில் இருக்கிற அமைப்பில் இருக்கிறார்கள் இவ்வளவு பேர் இவ்வளவு இது இருக்கிறார்களை பார்ப்போம். இதில் நீங்கள் கூறுறாக்கள் இந்த அமைப்பை சார்ந்தவர்கள் பார்ப்போம். சரி, நான் ஐயாமார் செய்கிற குற்றச்சாட்டு எல்லாத்தையும் நான் கொண்டு வந்து வைக்கிறேன், சரியா? அதில் முக்கியமான குடிக்கிறவன், வெறிக்கிறவன், பொம்பளையில் சிக்கல் படுறவன், இவங்களெல்லாம் நான் சான்றோட கொண்டு வந்து கூட அமைப்பிட்ட காட்டுறேன். அவர்களை குருவன்றத்திலிருந்து குருவன்ற பேரே பயன்படுத்தக்கூடாது வாழ்க்கையில். அவங்கள வந்து இந்த தொழிலில் இருந்து கிரிகை தொழிலாளிகள், அந்த கிரிகை தொழிலாளிகள் இதில் இருந்து நீக்க வேண்டும். நான் குருமார சொல்லல, இவ்வாறு இருப்பவர்கள் வந்து கிரிகை தொழிலாளிகள். அதாவது இந்த சமயத்திலே இந்த சமயத்தில் இருக்கும் விடயங்களை தங்களுடைய பிழைப்புக்காக பயன்படுத்தி கிரிகை தொழிலாளிகள், நேரவே சொல்கிறேன், கிரிகையை வைத்து தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள். அந்த தொழிலாளிகளை நீங்கள் இந்த தொழிலை விட்டு நிப்பாட்ட வேணும். இது முடியுமா? உங்களுடைய ஒரு அமைப்பாலாவது முடியுமா? அவ்வாறு இவ்வாறு புல விடுபவர்களை நிப்பாட்ட வேணும். முடியுமா? ஆ முடிய முடியும் என்று சொன்னால் சொல்லுங்கள். வேறு என்ன தீர்வு தருவீர்கள்? ஒருவரும் வந்து குற்றச்சாட்டை வந்து வைத்தால் என்ன தீர்வு தருவீர்கள்? அதை தாண்டி நீங்கள் ஒரு விடயம் என்று சொல்லியிருந்தீர்கள். எப்படி என்று சொன்னால், இவர் கதைப்பதால் ஐயாமார்கள் ஒருவரும் மாறப்போறதில்லையே. ஐயாமார் ஒருவர் மாறப்போறதில்லையேன்னா அப்புறம் என்னத்துக்கு பயந்த கருத்தை நீ வந்து பதிகிறாய் இங்கே கேட்குறேன். ஆ அப்புறம் என்னத்தை என்னோட வந்து கதைக்க போறீர்கள்? அமைப்புகளுக்கு சொல்லி என்ன பயன் இருக்கு? நீங்களே முடிவெடுத்துட்டீங்க, ஐயாமார் மாறப்போவது இல்லை. உங்களுடைய வாயாலேயே நீங்கள் சொல்றீங்க. நீங்கள் நினைவோடு சொன்னீங்களா, நினைவேற்ற மாதிரி சொன்னீங்களா தெரியாது. முன்னுக்கு வேற மாதிரி பின்னுக்கு வேற மாதிரி இருக்கு உங்களுடைய குரற்பதிவு. கதைக்க வேண்டும் என்று சொல்றீங்கள், அமைப்பு மூலம் தீர்வு செய்ய வேண்டும் என்று சொல்லி சொல்றீங்கள். ஐயாமார் மாறப்போறது இல்லை என்று நீங்களே சொல்றீங்கள். அப்ப நீங்கள் கதைப்பது என்ன? உங்களுடைய முடிவு என்ன? உங்களுடைய எண்ணம் என்ன? உங்களுடைய சிந்தனை என்ன? தெளிவில்லாமல் இருக்கிறது. உங்களுடைய கருத்து தெளிவற்ற ஒரு கருத்தாகத்தான் இங்கே இருக்கின்றது. அடுத்தது, நேற்றொருவர் இன்றொருவர் நாளை நாங்களாகவும் இருக்கலாம். ஏன் உங்களில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? மடியில கனம் இருந்தால் தான் பயப்பட வேணும். நீங்கள் சரியாக இருக்கின்றீர்களா? நீங்கள் ஏன் பயப்படுகின்றீர்கள்? நீங்கள் ஏன் குத்தி முறிகின்றீர்கள்? உங்களுக்கு ஏன் வலிக்கிறது? உங்களுக்கு ஏன் துடிக்கிறது? கேட்கிறேன். நீங்கள் சரியான முறையிலே சரியான நடைமுறைகளை கடைபிடித்து சரியாக ஒழுகின்றீர்கள் என்று சொன்னால் நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லையே ஐயா. நீங்கள் ஏன் பயப்படுகின்றீர்கள்? உங்களுக்கு ஏன் நடுங்குது? உங்களுக்கு ஏன் உதறுது? கேட்கிறேன். ஆ உங்களுக்கு குரு என்று சொல்லி போட்டு எல்லா கண்ட காவாலிகளையும் ஒண்டா வச்சு கொண்டு இருக்க வேணும். அந்த காவாலியெல்லாம் சேர்ந்து வந்து தலையில மிளகாய் அரைச்சு கொண்டிருப்போம். நம்ம நாங்கள் பார்த்து கொண்டே இருக்கணும். குருமாரை குறை சொல்லவில்லை. குருமாரன் பெயர்களிலே இருந்து கேடு செய்து கொண்டிருப்பவருடைய செயல்பாட்டைத்தான் நான் கூறிக்கொண்டிருக்கின்றேன். அவர்களையும் வந்து கதைக்கு அவர்களுடைய செயல்பாட்டை தான் கதைச்சு கொண்டிருக்கிறேன். இவ்வளவு காலம் நான் கதை செயல்பாடு வந்து உங்களுடைய அமைப்புகளுக்கு தெரியாதென்றில்லை. இந்த தெரிஞ்ச அமைப்புகள் நீங்கள் என்ன நடவடிக்கை நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள்? உங்களுடைய அமைப்பிலிருந்து நான் கதை கதைக்கும் விடயங்களை வைத்து நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள்? கையை காட்டி கதைக்கிறேன்னு நினைக்காதீங்க, உங்களை தான் சுட்டி காட்டி கேட்கிறேன். என்ன நடவடிக்கை உங்களுடைய அமைப்புகள் எடுத்திருக்கின்றது? மக்கள் எல்லாரும் வந்து குமுகாய வலைத்தளங்கள் எல்லாம் கதைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சாரார் அறிக்கை விடணும். முதல்ல எல்லாம் கதைக்கக்கூடாது. ஆனால் அவன் அறிக்கை மட்டும் குமுகாய வலைத்தளத்தில் விடலாம். முதல்லையப்பா நீங்கள் மக்களுக்கு வந்து இதுன்றதை விட நீங்கள் ஒழுங்காக வந்து ஒழுங்காக ஒழுக்கத்தை உங்களுடைய ஆக்களுக்கு போதிங்க. உங்களுடைய ஐயா மேர் குருமார் என்று சொல்கிறார்களுக்கு ஒழுக்கத்தை போதிங்க. ஒழுக்கத்துக்கு வாரவனுக்கு நூலை போடுங்க, ஒழுக்கமாக இருக்கிறவனுக்கு நூலை போடுங்க, இருக்கிற ஒழுக்கமாக இருக்கிறவனுக்கு தீர்ச்சியை கொடுங்க.
அதை விட்டுட்டு வந்து அவன் கதைக்கிறான், செய்கிறது புள்ளையெல்லாம் நீங்கள் புள்ளையை விட்டு போட்டு நீங்கள் திருத்தாம மற்றவன் கதைக்கிறான்னு சொல்லி திருத்த வாரீங்களே. இதான் உங்களுடைய பக்குவம், இதான் உங்களுடைய வேணாம். மற்ற சொன்னீங்க அந்த அவ அவதூறாக வந்து சொல்லி கொண்டிருக்கிறார், அவதூறான எழுத்துகள் எழுதி கொண்டிருக்கிறார். என்ன அவதூறு சொல்லி போட்டேன்னு கேட்குறேன். உங்களுக்கு என்ன அவதூறா தெரியுது? நீங்கள் செய்கிற பிள்ளையை நான் சொல்லுறேன். நீங்கள் இந்த பிள்ளை, எனக்கு என்னுடைய மக்கள் முக்கியம். ஒரு அடிப்படை ஒரு மாந்தனாக, சக மாந்தனாக, அதாவது கூட இருக்கிற இன்னும் ஒரு மாந்தனாக நான் என்னுடைய உறவுன்றனுடைய அக்கறையை நான் கொள்கிறேன். குருவன் இருப்பவர்கள் நீங்கள் மக்களிடம் வந்து அக்கறை கொள்ள வேணும். நீங்கள் சொன்னீங்க நாங்கள் தான தர்மம் எல்லாம் செய்கிறோம் என்னத்துக்கு என்று சொன்னால் மக்கள்கிட்ட நட்பெயர் எடுக்கிறதுக்காக சொல்லி. அப்போ நீங்கள் தான தர்மம் செய்கிறது நட்பெயருக்காகத்தான் எடுக்கிறீர்கள். ஒரு குரு தான தர்மம் செய்கிறது நட்பெயரை மக்கள்கிட்ட எடுக்கிறதுக்காகவாம். ஐயா மேர்கிட்ட இருக்கிற பிள்ளைகளை வந்து எல்லாத்தையும் வந்து மக்கள் வந்து குறை நினைக்கக்கூடாது, ஐயா மேர் இப்படி என்று சொல்லி நினைச்சக்கூடாதுக்கான தான் தானம் தானம் செய்கிறதுன்றதே உங்களுக்கு அப்போ என்னத்துக்கு என்று சொல்லி தெரியாமல் தான் நீங்கள் தானம் செய்கிறீங்க. படம் காட்டுறீங்க, உங்களுடைய வாயாலே நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் நடிக்கிறீர்கள், நீங்கள் படம் காட்டுறீர்கள் என்றதை உங்களுடைய வாயாலே நீங்கள் ஒத்துக்கொண்டிருக்கின்றீர்கள். நாங்கள் செய்கிற இந்த தானங்கள் இதுகள் எல்லாத்தையும் விட இவன் கதைக்கிறதால் வந்து கெட்ட பெயர் வந்துவிடும் என்று எண்ணம். நீங்கள் நல்லதை செய்கிறீர்களா? நீங்கள் தானத்தை எல்லாம் கொடுத்து அப்படியெல்லாம் செய்ய தேவையில்லை, ஒழுக்கமாக இருங்கோ. சமயம் சொன்ன அறிவை பாருங்க. எல்லாரும் சைவ சித்தாந்தம் படியுங்கோ, சைவ சமயத்தில் என்ன கூறப்பட்டன்றதை தெரிஞ்சு கொள்ளுங்கோ. இதுகளை செய்து போட்டு நீங்கள் ஒழுங்காக சைவ சமயத்தின் குருவாயிருங்க, சைவ சமயத்தின் குருவாயிருங்க. இந்த குருவன்னு சொல்லி போட்டு சாய்பாபா குருதன் பூஜை செய்வார், அங்கே அன்னபூரணி வர போகிறான், அடுத்த ஆள் வலிக்கிடுவார், இஞ்சி ஒரு ஆளுக்கு இது செய்ய நடக்கும், அங்கே அடுத்த ஆளு கொண்டு நடக்கும். என்ன எல்லாம் செய்கிறேன்னு தெரியாமல் கோமாளி விளையாட்டு எல்லாத்தையும் இந்து குருமார் என்ற பேரை பொதுவாக வச்சுக்கொண்டு நீங்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். சைவ சமயம் என்று சொன்னால் சைவ சமயத்தினுடைய குரு சைவ சமய குரு என்றே அழைக்கப்பட வேண்டும். இதில் மாற்றிக்கிறதுக்கு இடம் இல்லை. நீங்களே குருவாக இருந்து கொண்டு ஐயையோ நாங்கள் இல்லை என்று சொல்றது வந்து பச்சை ரெண்டகம். நீங்கள் சமயத்துக்கு செய்யும் ரெண்டகம். நீங்கள் ஒரு சைவ சமயத்தினுடைய மக்களுக்கு கிரியை செய்து சைவ சமயத்தினுடைய கோயில்களிலே பூச வைத்து இப்படி வாழ்ந்து கொண்டு நீங்கள் சைவ சமயம் என்று உங்களுக்கு அடையாளப்படுத்துறது உங்களுடைய உள்ளத்திலே வந்து உங்களுக்கு இடமில்லை என்று சொன்னால் நீங்கள் போலிகள், நீங்கள் போலிகள். நீங்கள் உண்மையானவராக இருந்தால் உங்களுக்கு சைவ சமயத்திலே வரும் பணத்தின் மூலம் உங்களுடைய வயிற்றுகளை வளர்த்து கொண்டு நீங்கள் இந்து குருவன் உங்களை அடையாளப்படுத்த வேண்டிய தேவை ஒருபோதும் இல்லை. ஏனென்றால் நீங்கள் சைவ சமயத்தவர், சைவ சமயத்தவர்களுக்கு தான் நீங்கள் கிரியை செய்கின்றீர்கள், சைவ சமயத்து கோயில்களிலே தான் நீங்கள் பூச வைக்கின்றீர்கள். அவ்வாறு இருக்கு நீங்கள் சைவ சமய குரு என்று சொல்லணும்னா சொன்னால் உங்களுக்கு வெக்கமாக இருக்கின்றது. அவ்வாறு சொன்னால் உங்களுக்கு புற கள்ள வேலையில் பார்க்க முடியாது. குறணைக்காதீங்க. கள்ள வேலையென்றா சாய்பாபா உண்டு, அது சைவ சமயத்துக்கு தொடர்பற்ற உண்டு. அடுத்தது வேறு ஒரு பூசை முறை, ஆ அது வேறு ஒரு, அதையும் செய்வோம் இதுவும் செய்வோம். என்னென்றா நாங்கள் இந்து குரு. இப்படி ஒரு சாட்டை வைத்து நீங்கள் சமயத்தை மேலும் மேலும் கெடுக்கிறீர்கள். இது இது முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய விடயம். குருமாருக்கு மதிப்பிழக்கும் விடயங்களை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறார். குருமாருடைய மதிப்புக்குள் அஞ்சு விடும், குரு குருமாருடைய மதிப்புக்குள். என்னுடைய கேள்வி, யார் குரு? யார் குரு?
ம் யார் குருன்றதுனால தெளிவு உங்களுக்கு வேண்டும். குரு என்றால் யார்? நூலை போட்டுட்டு குறிய வச்சு போட்டு முன்னுக்கு வந்து நிற்பவன் குருவல்ல. ம் அடுத்தாங்கள்ட அடுத்தாங்களை ஏமாத்தி பிழைப்பவன் எல்லாம் குருவல்ல. சரிதானே? ஒழுக்கமாக பண்பாக பக்குவமாக எல்லாம் இருக்கிறார்கள். கட்டாயம் வந்து நீங்கள் கூறியிருந்தீர்கள், இவர் வந்து சரியாக கிரியை செய்கிற ஆக்களை பற்றி கதைக்கிறார் இல்லையென்று. நான் கதைச்சால் என்ன சொல்லுவீங்கன்னு சொன்னால், அருந்தமிழ் இவருக்காக கதைக்கிறார், எங்களை பற்றிய செய்தி கொடுக்குற எல்லாம் இவராத்தான் இருக்கும் என்று சொல்லி அந்த மனுஷன் பாவத்தை போட்டு கொல்வீங்களாடாப்பா. ஒருத்தன் வந்து விருப்பம் போட்டாலே ஜெகதீஸ்வரன் போன்றவர்கள் வந்து அழைப்படுக்கிறார்கள். என்ன என்னத்துக்கு நீங்கள் அவனுக்கு அங்கே விருப்பம் போட்டு கொண்டிருக்கிறீர்கள், என்னத்துக்கு அவருக்கு வந்து நீங்கள் பகிர் பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் தான் இது என்று சொல்லி அழைப்படுத்தி பேசுகிறாங்க. அப்போ ஒருதனை நல்லவன் என்று சொல்லி அடையாளம் காட்டினா இந்த கள்ள கூட்டம் காவாலி கூட்டங்கள் எல்லாம் விட்டு வைக்குமான்றதை சிந்திங்க. விட்டு வைக்குமா? இவர் நல்லவர் என்று காட்டினால் ஒரு காலமும் விட்டு வைக்க மாட்டார்கள் இந்த தீயவர்கள். ஆன ஆன காரணத்தினால் தான் நல்லவர்களை சுட்டி காட்டவில்லை. நல்லவர்கள் நல்லவராக இருப்பார்கள், அவர்களால் வந்து மக்களுக்கு கேடல்ல, மக்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஆனால் தீயவர்களால் மக்களுக்கும் மக்களுடைய எங்களுடைய பிறவிக்கே பெரிய ஒரு தீங்கு. புரிஞ்சு கொள்ளுங்க. எல்லா குருமாரும் மதிக்கப்பட வேண்டியவர்கள், எல்லா குருமாரும் மதிக்கப்பட வேண்டிய என்று சொல்றீங்களே, எல்லா குருமாரும் ஒழுக்கமாக இருக்கின்றார்களா என்ற கேள்வியை உங்களுக்குள்ளேயே நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். ஒழுக்கமாக இருக்கிறவனை தான் மதிக்க வேணும். ஒழுக்கம் இல்லாமல் சாராயப்பத்தில் ஒரு நாள் திருவோணமலையில் நின்றார், சாராயப்பத்திலும் வெண்சுருட்டும் பத்தி கொண்டு நின்றார். அடுத்த கிழமை ஐயப்பனுக்கு மாலை போட்டு விடுறார். ம் இவரெல்லாம் குரு, இவர் எல்லாத்தையும் நாங்கள் ஐயோ குரு வந்துட்டு ஒண்டா உங்களுக்கு வெக்கம் இல்லையா? உங்களோட இவங்களெல்லாம் சேர்த்து வச்சு நீங்கள் ஒழுக்கமான ஆளுண்டா இப்படிப்பட்டவங்களை உங்களோட சேர்த்து குரு என்று சொல்றதுக்கு உங்களுக்கு வெக்கம் இல்லையா? ஆ? உங்களுக்கு மானம் இருந்தால் கட்டாயம் வெக்கம் இருக்கும். அட ஒருத்தன் குடிச்சு போட்டு வந்திருக்கிறான்னு உன்னை நான் என்னோட சேர்த்து வச்சுக்கொண்டு அப்படி இருக்கிறேன்னு வெக்கம் இருக்கும் உங்களுக்கு. ஒருவேளை நீங்கள் அப்படி இருந்தால் உங்களுக்கு அது வலிக்கும். ஒண்டா சேர்க்கிறீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு பொருந்தக்கூடிய மாதிரி இருந்தால் ஒண்டா சேர்க்கலாம். ஆ சிந்திங்க ஐயா, சிந்திச்சு கதைங்க. ஒண்டை கதை கேட்கல, சிந்திச்சு கதைங்க. சும்மா கதைக்கலாம். என்னத்துக்கு கதைக்கிறான், ஏன் கதைக்கிறான்னு சொல்லி ஒரு சிந்தனை இருந்தால் தான் சிந்திக்கலாம். ஏன் கதைக்கிறான், நான் சும்மா வேலை வெட்டி இல்லை பணத்துக்காக கொமெண்ட்டுக்காக லைக்குக்காக ஷேருக்காக சொல்றீங்களே, இது ஒரு அறிவு கிட்டத்தனமான கதை ஐயா. ஆ எவ்வளவு கிடைக்கும் என்று நினைக்கிறீர்கள்? ஒரு மனத்தியாலம் நான் ஒரு ஒரு காணொலி ஒன்று பதிஞ்சு நான் போடுறேன்னு சொல்லுங்க, எவ்வளவு எனக்கு கிடைக்கும் என்று நினைக்கிறீர்கள்? நான் ஒரு மணத்தியாலம் வேலைக்கு போனா எவ்வளவு உழைக்கலாம்னு உங்களுக்கு தெரியுமா? ஆ சும்மா அந்த ஒரு ஒரு அறிவுகட்ட ஆட்கள், ஒரு சிந்தனை ஆற்றல் இல்லாத ஆட்கள் ஒரு விடுற கருத்து மாதிரியா அதை பார்த்துட்டு கதைக்காதீங்க. அதுக்காண்டி இதுக்காண்டி பேருக்காக போலுக்காக சும்மா காணொலி எடுத்தையா ஒரு இடத்துல இப்படி சுத்தி காட்டினாலே வரும். கதைக்காம இருந்து போட்டு காணொலி போட்டாலே ஐயா பார்வையாளர்கள் பார்ப்பினோம் என்னடா செய்கிறான்னு சொல்லி. உங்களுக்கு உங்களை கட்டி கதைக்க கூடான்றதுக்காக சும்மா குற்றம் சாட்டணுமன்றதுக்காண்டி உழைக்கிறான் பிழைக்கிறான் அது செய்கிறான் இது செய்கிறான்னு சொல்லி போட்டு பேருக்காக தானம் செய்கிற நீங்கள் எல்லாம் வந்து சொல்லக்கூடாது ஐயா. பேருக்காக பணத்துக்காக தானம் செய்யும் நீங்கள் இதை சொல்லக்கூடாது. இவன் பணத்துக்காக செய்கிறான் அதுக்காக செய்கிறான், நீங்கள் படம் காட்டுறீர்கள் என்றது உங்களுடைய வாயாலே ஒத்துக்கொண்ட ஆட்கள் ஐயா நீங்கள். குறிப்பாக சொல்ல போனால் நீங்கள் பயப்படுகிறீர்கள்.
நீங்கள் பயப்படுகின்றீர்கள். உங்களுக்கு நீ மடியில் வந்து, நான் மீண்டும் சொல்லுகின்றேன், உங்களுக்கு மடியில் கனம் இருக்கின்றது. ஆனபடியால் தான் உங்களுக்கு பயம் உங்களை பிடித்திருக்கின்றது. குருமார்கள் குருமார்கள் எல்லாரும் கதையுங்கோ எல்லாரும் கதையுங்கோன்னு சொன்னால் உங்களை போல், சரிதானே, உங்களை போல் ஒருவன் பயப்பட்டானாக இருந்தால் அவன் கட்டாயம் உங்களோட சேருவான். உங்களை உங்களை பார்த்து உங்களோட சேர்த்து ஒருவன் பயப்பட்டுட்டே அருந்தமிழால் என்ற பிழைப்புக்கு எதன் கேடு வந்துடுமா? பயப்படக்கூடியவர்களை சொல்றேன். சமயத்துக்கு பிழையாக பிழையாக நடப்பவர்கள், சரிதானே, சமயத்துக்கு எதிராக நடப்பவர்கள், அதாவது பணத்துக்காக வணிகத்துக்காக மட்டும், கி அதாவது கிரிகை தொழிலாளிகள் கிரிகை தொழிலாளிகள் தங்களுடைய பேர் போலுக்காக ஒரு சைவ சமயத்தில் இல்லாத ஒன்றை கொண்டு வந்து புகுத்துறவர்கள், சரிதானே, இவர்கள் எல்லோருக்கும் தான் பயமாக இருக்கும். ஆனால் என்னை பார்த்து பயப்பட தேவையில்லை. இறைவனுக்காக நீங்கள் பதில் சொல்லும் காலம் வரும். நான் இதில் கதைச்சு போட்டு எப்போ எப்போ இறப்புன்றது எப்போ வரும் என்று தெரியாது, அது முடிஞ்சிடும். இப்போ பேசுகிறேன், பேசி அடுத்த மனத்துளியுமே நான் இந்த இந்த கூட்டை விட்டு இந்த உயிர் போயிடலாம். ஆனால் மேலே இருப்பவர் தான் மெய் உண்மையானவர் சிவபெருமான். அவருக்கு என்றும் நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய காலம் வரும். அதாவது குருமார் பதில் சொல்ல தேவையில்லை. நீங்கள் குருமார் என்று சொல்றீங்க, அது பிள்ளையா சொல்லிட்டீங்க. குருமார் பதில் சொல்ல தேவையில்லை. கிரிகை தொழிலாளர்கள் அனைவரும் பதில் சொல்ல வேண்டிய காலம் கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும். கிரிகை தொழிலாளிகள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். குடிச்சு போட்டு செய்கிறவன், வெறியில செய்கிறவன், சேரா போத்தலோட நிற்பவன், வெண்சுருட்டோட நிற்பவன், வாள் எடுத்து சுத்துறவன். நினைச்சு பாருங்கோ, இந்த வாள் சுத்துறது வாள் சுத்துறது அவர் அவர் ஐயப்பதாசன் ஐயப்பதாசன் வைக்கிறீங்களே, ஐயப்பதாசன் வாள் சுத்துறாரா? அந்த இடத்திலே இறைவன் வாள் சுத்துறாரா? உங்களுக்கு அடிப்படை சிந்தனை ஆற்றல் இருந்தால் உங்களுக்கு என்ன தோன்றும்? அந்த இடத்திலே சிவோகம் பாவனை பண்ணி வந்து ஒரு குரு சிவபெருமான், ஒரு சிவபெருமான் வந்து வேட்டையாட போறாருன்னா சிவபெருமானாகத்தான் அந்த இடத்த வருவார். முருகன் வேட்டையாட போறாருன்னா முரு முருகன் வந்தால் அந்த கோமாளி மாதிரியா முருகன் ஆடுவார். இது கோமாளி வித்தை ஐயா. இது இருக்கிற பேய் பிசாசு எங்கேயாலும் தோல் ஏறி அப்படி இப்படியான ஏதாவது கரையாக்கன் கம்பளி வைரவன் மாதிரியான இதுக்குத்தான் உது பொருந்தும் இப்படியான ஆட்டங்கள் இதுகள். ஆ இதுகளை கொண்டு வந்து வச்சுக்கொண்டு நீங்கள் ஓட்டு திருவிழா செய்து போட்டாருன்னு சொன்னால், வேட்டை திருவிழா ஐயா செய்கிறாரா அல்லது கடவுள் செய்கிறாரா? யார் வேட்டையாடுறான்? இந்த கேள்வி உங்களுக்கு வர வேணும். வேட்டையாடுறது யாரு? கடவுள் சிவாஜி கணேசன் மாதிரி தான் நடக்கணுமா? சிந்திங்க ஐயா. ஆ சும்மா ஒரு உங்களை காத்து கொள்றதுக்காண்டி அறிக்கை விட்டு தப்பிச்சு கொள்ளாதீங்க, சரியா? நேற்றைய காணொலிக்கு நீங்கள் ஏன் கதைச்சனீங்கன்றதும் எனக்கு தெரியும். பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி. நன்றி.
அன்பே சிவம், அதுவே நலம். சிவபெருமான் தான் ஐயா உண்மை. சைவ சமயம், சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை. சரிதானே? நீங்கள் எல்லாம் சைவ சமயத்து குருபர். அதாவது நீங்கள் சூத்திர குருவன்னு சொல்லி உங்களை ஒருதன் சொல்றான். அவனை நீங்கள் கதைக்க மாட்டீங்கள், நான் கதைச்சா மட்டும் கதைக்க கூடாது, நீங்களும் கதைக்க மாட்டீங்கள். ஆ, உங்களை சொல்றான் ஐயா சூத்திர குருமார் என்று சொல்லி. ஆ, உங்களுக்கு ஒரு வெக்கம் மானம் சூடு சொரணை ஏதாவது இருந்தால் உங்களுக்கு வலிச்சிருக்கும். உங்களுக்கு அது ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ஏனெண்டா நீங்களே நீங்களே அவர் சொல்கிற மாதிரி காகமாக இருந்து கொக்காக மாறி போய் நிற்க வேணும்னு சொல்லி மறைச்சு போய் நிற்கிற ஆள் நீங்கள். உங்களுக்கு எங்கேயா இருக்க போகுது? ஆ? இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நமச்சிவாய. நன்றி.